வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன சமைக்க போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த முருக்கங்காயும் அதோட வந்து முட்டையும் சேர்த்து வரதான் செய்ய போகிறோம்.
ம்
முருக்கங்காய் கறியண்டா பால் கறியாக இருந்தாலும் சரி, குழம்பு கறியாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே உண்மையிலுமே அவ்வளோ ஒரு அருமையாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த வரையும் வந்து அப்படித்தான் இருக்கும், நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ம்
இதை வந்து புட்டோட ரொட்டியோட எல்லாத்தோடையுமே நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். நாங்கள் சோறோட தான் சாப்பிட போகிறோம். நல்ல ஒரு சுவையான வரையாக இருக்கும். அது முட்டையும் சேர்த்து நாங்கள் வறுக்கிறபடியாக நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ம் தொடர்ந்து காணொலியை பார்ப்போமா?
அப்படியே நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே. ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து முருங்கங்காய் வர செய்ய போகிறோம். இது வந்து ஆக நீளமான காயினபடியாக பாதி பாதியாக வெட்டிட்டோமே. இப்போ வந்து இதை வந்து நார்மலாகவே நாங்கள் கழுவி எடுப்போம்.
ம்
என்ன இந்த உள்பகம் தானே எடுக்க போகிறோம் நாங்கள். இப்போ வந்து கறிக்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து இந்த தோலை வந்து நார்மலாக சீவி போட்டு பிறகு வந்து நாங்கள் வெட்டி போட்டு கழுவி எடுக்கலாம். இது வந்து நாங்கள் வர செய்ய போகிறபடியாக முதலே வந்து கழுவி எடுப்போம். இப்போ அதோட வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து முருங்கங்காய் வந்து விலை குறைவு. முதல் வந்து 2000 ரூபாய்க்கும் விற்றாது. இப்போ வந்து கூடுதலாக 200-300 ரூபாய்க்கு ஒரு கிலோ வாங்கக்கூடிய மாதிரி வந்துட்டுது.
ம்
இப்போ வந்து கழுவி எடுத்த முருங்கங்காயை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் வெட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த முருங்கைக்காயை வந்து நாங்கள் இப்படி நடுவால் வந்து பிளந்து விடுவோம். இப்படியே பிளந்துட்டு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்படி கரண்டி இல்லாட்டி இப்படி நீங்கள் வலிக்கக்கூடிய மாதிரி இதை வந்து சுரண்டி எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு பொருள் எடுத்தீங்கன்னா சரி, இப்படியே நாங்கள் சுரண்டி எடுப்போம். இப்படி பிடிச்சி கொண்டு இது கொஞ்சம் இப்படி சுரண்டி எடுக்கிறது வந்து எங்களுக்கு மினக்கட்ட வேலை தான். ஆனால் அவ்வளோ சுரண்டி எடுத்து வர செய்வீங்கன்னா ஒன்று அவ்வளோ சுவையாக இருக்கும் இது.
ஆனால் அதுக்கு சுகமான வேலை என்ன சொல்லுங்க அப்போ?
ம்
மேசை ஒன்றில் வச்சுட்டு நிமித்தி வச்சுட்டு ஒரே தான் இழுத்தால் சுகம். இப்போ கையில் வச்சு கொண்டு இழுக்க தான் கஷ்டமாக இருக்குது.
இல்லை, இது வந்து இப்போ சுரண்டி கொண்டு வரைக்கும் இது வந்து கொஞ்சம் இப்படி வளையிற தன்மை இருக்குன்னு தானே. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரே தரத்தில் சுரண்டி எடுக்க இயலாது,
ம் அதான் மேசை ஒன்றில் நீட்டுக்கு வச்சுட்டு ஒரே தான் இழுத்தாலும் இழுக்கலாம் சுகமாக.
எடுக்கலாம். ஆனால் அந்த தோலில் வந்து நிறைய சத்து இருக்குது உண்மையிலுமே. ஆனால் வர செய்ய அந்த தோல் வந்து நாங்கள் எடுக்க இயலாது.
ம்
அளவான துண்டுகளாக வெட்டி போட்டு இப்படியே நாங்கள் சுரண்டி எடுப்போமே. என்ன இப்படி அளவான துண்டண்டா உங்களுக்கு கைக்கு பிடிக்கக்கூடிய மாதிரியும் இருக்கும்.
ஓ
முதல் கொஞ்சத்தை நாங்கள் வந்து இப்படியே துண்டு துண்டாக வெட்டி பாவியாக பிளந்து வச்சுட்டு நாங்கள் அப்படியே சுரண்டி எடுப்போம்.
ம்
ஆனால் என்ன கவலையாக இருக்குது, அந்த சுரண்டி எடுக்கிற அந்த கோது இருக்குது தானே, இது வந்து தோல் வந்து போகுது என்ன கவலையாக இருக்குது.
ஓ
ஆனால் உண்மையிலுமே இதில் நல்ல சத்து இருக்குது. இந்த கறி வச்சு சாப்பிடக்க இந்த இது வந்து தோலோட சாப்பிடக்க நல்லா இருக்கும். அந்த தோலை சாப்பிடக்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அப்படியே கரண்டியால் நல்லா சுரண்டி எடுத்துட்டோம். என்ன எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்க.
ம்.
அளவளவான இதுகளாக தான் வந்திருக்கு. இதை நாங்கள் இனி வெட்ட வேணுமோ அப்படின்றெல்லாம் இல்லை. இங்கே பாருங்க அவ்வளோ தோலுன்னு சொல்லி தோலை பார்க்கவே தெரியும். ஆனால் கொஞ்சம் விடாமல் நல்ல வடிவாக சுரண்டி எடுத்துட்டேன். சுரண்டக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் நேரம் மினக்கடும். ஆனால் வந்து இதை சுரண்டி எடுக்கலாம் கரண்டியாலே. அவ்வளோ கடினமான வேலையண்டு இல்லை. இனி வந்து இந்த வரைக்கு தேவையான அளவு நாங்கள் வெங்காயம் செத்தல் மிளகாய் கொஞ்சமாக எடுத்துருக்கிறோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் முறைப்பாக இருக்கட்டும் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பச்சை மிளகாய் அவ்வளோத்தையும் நாங்கள் உரித்து வெட்டி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வரைக்கு தேவையான வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட வந்து கொஞ்சம் செத்தலும் எடுத்துருந்தோம். நாங்கள் அதையும் வெட்டி எடுத்துட்டோம். கருவேப்பிலையும் கழுவி எடுத்துட்டோம். இனி வந்து நாங்கள் வர செய்ய தொடங்குவோம். முதல் வந்து அடுப்பு மூட்டுவோம். அடுப்பு எங்களுக்கு எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் வர செய்கிறதுக்காக தாச்சி அடுப்பில் வைப்போம். பார்த்தீங்கன்னா தாச்சி வந்து சூடாயிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் வந்து கொதிச்சிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக முதல் வந்து என்ன செய்ய போகிறோம்னா கடுகும் பெருஞ்சீரகம் போட்டுக்கொள்ளுவோம். அதோட வந்து வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் செத்தல் மிளகாய் பச்சை மிளகாயும் போடுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டேன்.
ம்.
வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்கட்டுக்கும் எங்களுக்கு. வெங்காயம் பச்சை மிளகாய் அதோட செத்தல் மிளகாயும் வந்து எங்களுக்கு அப்படியே வதங்கிட்டுது. இப்போ வந்து நாங்கள் கருவேப்பமில்லை எடுத்து வச்சிருக்கிறோம், அதையும் போட்டுக்கொள்வோம். அதையும் அப்படியே நாங்கள் வடிவாக கலந்து விட்டுட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அப்படியே சுரண்டி வச்சிருக்கிற அந்த முருக்கங்காய் உள்ளுடைய இருக்குதான், அதை வந்து இதோட போடுவோம். இப்போ வந்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இதோட வந்து நாங்கள் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். அதையும் நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டோம். இனி மூடி விடுவோம். எங்களுக்கு வந்து இந்த முருக்கங்காய் வந்து நல்லா அப்படியே வதங்கி வர வேணும். எங்களுக்கு வந்து முருக்கங்காய் வதங்கி கொண்டிருக்குது. முருக்கங்காய் முட்டையும் சேர்த்து தானே நாங்கள் வர செய்ய போகிறோம்.
ம்.
முட்டையை வந்து உடைச்செடுப்போம்.
இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம்.
நல்லா வதங்கி வந்துட்டேனே.
பார்த்தீங்களா எப்படி வதங்கிட்டுதான், நல்ல வாசமாக இருக்கு என்ன.
ம்
அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வரைக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ முட்டையும் போட போகிறபடியாக நாங்கள் வந்து அளவாகவே உப்பு போடுவோம் என்ன.
ம்
இப்போ நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இப்போ என்ன செய்யப்படுறோம்னா நாங்கள் வந்து கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்ப்போம். இப்போ வந்து இந்த வரைக்கு வந்து நீங்கள் இப்போ முட்டை போட போகிறபடியாக தேங்காய் பூ சேர்க்காட்டிக்கும் பரவாயில்லை. ஆனால் தேங்காய் பூ போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். தேங்காய் பூ போடாமலுக்கு நீங்கள் முட்டையை தனியாகவே போட்டு வறுக்கலாம் இதுக்கு. அதோட வந்து இப்போ உரைப்பாக தேவைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் துண்டு மிளகாய் போடலாம், இல்லாட்டிக்கு வந்து தனி மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டுக்கொள்ளலாம், இன்னும் உரைப்பாக இருக்கும் அது. இப்போ நாங்கள் செத்தல் மிளகாயம் போட்டிருக்கிறபடியாக காணும் எங்களுக்கு இந்த உரைப்பு. இப்படியே நாங்கள் மூடி விடுவோம். ஒரு 2 நிமிஷம் எங்களுக்கு இப்படியே தணலில் இருக்கட்டும். இனி வந்து அடுப்பு எரியக்கூடாது. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்படி வாசமாக இருக்கு, வர எப்படி வந்துட்டு பேருங்க.
ம் முட்டை போடாமலும் செய்யலாம். ம் அப்போ
இப்போ நாங்கள் ஆனால் முட்டை போட இன்னும் நல்லா இருக்கும். இப்போ என்ன செய்ய போகிறோம்னா இதை வந்து கொஞ்சம் ஒதுக்கி விட்டுட்டு தணலில் தானே இருக்குது. இப்போ ஒரு கொஞ்சம் எண்ணெய் விடணும். என்னென்னா எண்ணெய் இல்லை பாருங்க, எண்ணெய் தன்மை இல்லை இல்லை. இப்போ ஒரு கொஞ்சமாக நாங்கள் எண்ணெய் விடுவோம், காணும் உங்களுக்கு.
ம்
இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் உடைச்சி வச்சிருக்கிற முட்டையை வந்து இதோட சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் இப்படியே கலந்து விடுவோம். இந்த முட்டை வந்து புட்டு பருவத்துக்கு வரும் எங்களுக்கு. இப்படி அந்த பருவத்துக்கு வரைய வந்து இப்படி அந்த வரையோடு சேர்த்து விடுவோம். இந்த முட்டை போடைக்க இன்னும் அந்த சுவையாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். பாருங்க எப்படி அந்த பொடுபடுத்து கொண்டு வருது இல்லை.
ம்
இப்போ இந்த பருவம் வரைக்கும் என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. அப்போ நாங்கள் இப்படியே எல்லாத்தையும் கலந்து விட வேண்டிய நல்ல வடிவாக கலந்து விடணும். அப்போ தான் முட்டை வந்து எல்லா இடமும் வடிவாக சேரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டோம். ஒரு நிமிஷம் அளவில் அப்படியே எங்களுக்கு தணலில் இருக்கட்டும். அதுக்கு பிறகு நாங்களும் இறக்கி சாப்பிடுவோம். என்ன இனி வந்து மூடணும் மண்டி இல்லை, இது அப்படி வந்துட்டு
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கங்காய் முட்டை வர வந்து எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. நாங்கள் அப்படியே இறக்குவோம். பச்சரிசி சோறோட சாப்பிட போகிறோம். அதோட வந்து பொழுது பட்டுட்டுது எங்களுக்கு, இருட்டுப்பட்டு கொண்டு வந்துட்டுது.
ம்.
சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ, இன்றைக்கு வரையும் சோறும் தனியாக தான்.
ம். ஓ, காணும் இது தனியவே.
ம். நல்ல வாசமாக இருக்குது. முட்டை போட்டாலும் தெரியல இதுக்கு.
ம், தெரியல. ஓ, இந்த முட்டை போட்டிருக்காண்டு அந்த பாக்கிக்க தெரியல, எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது.
ம்.
ஆனால் சாப்பிடக்க விளங்குது இல்லை எங்களுக்கு வித்தியாசம்.
ஓ.
இந்த முருங்கங்காய் நீங்கள் சுட்டு போட்டும் பர செய்யலாம். சுட்டு போட செய்யக்க என்ன செய்யலாம்னா, அந்த எங்களுக்கு இந்த வலிச்சு எடுக்கிறது வந்து சுகமாக இருக்கும், சுரண்டி எடுக்கிறது வந்து சுகமாக இருக்கும்.
ம். நல்லா இருக்குது. மற்றது வந்து இதோட இன்னும் ஒரு கறிக்கு இது ஒரு துணைக்கறியாக வைக்க அந்த மாதிரி இருக்கும்.
இது வந்து இப்போ நீங்கள் தனியாக பானோட சாப்பிட்றண்டாலாம் சாப்பிட்டு கொள்ளலாம், நல்லா இருக்கும்.
ம்.
பான் உரைப்பு இல்லாமல் இருக்குது இப்போ எங்களுக்கு. ஆனால் உரைப்பாக இருக்கணும்னு உங்களுக்கு விரும்பினா வந்து நீங்கள் துண்டு மிளகாய் இல்லை தனி மிளகாய் சேர்த்து கொடுங்க,
இப்போ வெள்ளிக்கிழமையில எல்லாம் இந்த முட்டையை இல்லாமல் தனியாக வர செய்தால் எல்லாம் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா.
நாங்கள் முதல்ல ஒருக்கா செய்தோம் நாங்கள் என்ன.
அது நாங்கள் சுட்டு செய்து, நாங்கள்
ம்.
சுட்டு செய்யக்க வந்து ஒரு ஒரு வித்தியாசமான வாசம் இருக்கும் அதில்.
இதை விட வாசமாக இருக்கும்.
ம்.
இந்த தூரத்துக்குள்ள இருக்கிறாங்களுக்கு மூக்க துளைக்குது வாசம்.
<laughs>
உண்மையிலேயே பார்த்தீங்களா என்றால் இன்றைக்கு அருமையான ஒரு வரை என்ன, நல்ல ஒரு வரை.
ம் ம்
நீங்களும் இப்படி செய்து பாருங்க. சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
ம். அதே முருங்கங்காய் இப்போ மலிவான நேரங்களில் செய்யலாம்.
<laughs>
ஏனெண்டா இது உள்பகுதியை தானே எடுக்க போகிறோம்.
ஓ.
இப்போ விலையான நேரத்தில் வந்து நாங்கள் அதை உள்பகுதி எடுத்தால் வந்து கவலையாக இருக்கும், நிறைய அந்த தோல் பக்கம் எல்லாம் மறிய போகிறோமே.
ம்.
இப்போ வந்து மலிவான நேரம் தானே, ஒரு நாளைக்கு செய்து பாருங்க.
அதுதான் சுஜிக்கு கவலை. சுஜிக்கு வந்து அந்த வழித்தோல் நல்ல நல்ல விருப்பம்.
<laughs>
அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம் என்ன.
ஓ.
நன்றி, வணக்கம்.